வணக்கம், இது உங்கள் black sea. மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டுல பெரியாரையும் அண்ணாவையும் அவமதிக்கிற மாதிரி ஒரு வீடியோவை பிளே பண்றாங்க. ஆக்சுவலா கட்சியில திராவிடம் அப்படின்னு பேர் வச்சுக்க அதிமுகவுக்கு சூடு சொரணை அப்படின்னு ஒண்ணு இருந்திருந்தா கோவம்னு ஒண்ணு வந்திருந்திருக்கணும். ஆனா அதெல்லாம் இல்லல, அதனால அவங்களுக்கு கோவம்னு ஒண்ணு வரல. bjp கொடுத்த மிக்சரை வாங்கி சாப்பிட்டு விழாவையும் சிறப்பாக செய்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்து நம்ம ஆளுங்க திராவிடம் பேசுறவங்க லெப்ட் ஐடியாலஜிஸ்ட், யோ உங்க கட்சியில திராவிடம் பேர் வச்சுட்டு இப்படி சூடு சொரணை இல்லாம இருக்கீங்களையா, உங்களோட எம்ஜிஆர் கிட்டேயே போயிட்டு உங்களோட கொள்கை என்னன்னு கேட்டேன்னா அண்ணாயிசம் தானே சொல்லுவாரு, கொள்கை தலைவர் யாரு அப்படின்னு கேட்டேன்னா பெரியார் தானே சொல்லுவாங்க, இப்படி இருந்துமாயா அவங்கள அவமதிச்சு உங்களுக்கு சூடு சொரணை வரல அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருப்பாங்க?
அதை கேட்க நீங்கள் யார்?
குறைஞ்சபட்சம் இந்த பதில சொல்லியிருந்தா கூட பரவாயில்லங்க. ஆனா அவங்க சொன்னது என்ன தெரியுமா? நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு பதில சொன்னாங்க. நாங்க தூரமா உட்கார்ந்துருந்தோங்க, எங்களுக்கு வீடியோ கண்ணுக்கு தெரியல அப்படின்னு ஒரு சிலரும், நாங்க ஸ்பீக்கருக்கு பின்னாடி உட்கார்ந்துருந்தாங்க அதனால எங்களுக்கு ஆடியோ காதுல விழுகல அப்படின்னு ஒரு சிலரும் சொன்னாங்க. ஆக்சுவலா இந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கும் போது கோர்ட் என்ன சொல்லி கொடுத்துச்சு தெரியுமா? ஒரு வார்னிங் கொடுத்துச்சு. இது murugan maanadu, இங்க கடவுளை பற்றி மட்டும் பேசுங்க, முருகனுடைய புகழை மட்டுமே பாடுங்க, அரசியல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அங்க பேசப்பட்டது அத்தனையுமே அரசியல் தான். இதுல அதிமுக என்ன சொல்லுது அப்படின்னா, எங்களுக்கு அவங்க அரசியல் பேசுவாங்கன்னு தெரியாதுங்க, அவங்க அரசியல் பேச மாட்டாங்க நாங்க நம்புனோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கரெக்டு தான். ஆமா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதே, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு தான் நாங்க சொல்றோம். அதனாலதான் தமிழ்நாட்டுக்கு நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா தமிழ்நாடே ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவீங்க, தமிழ்நாடுன்னு ஒண்ணு இருக்குன்னே யாருக்கும் தெரியாத அளவுக்கு கொண்டு போயிருவீங்கன்னு தான் நாங்க பயப்படுறோம். உங்களுக்கு தெரியாது தானே, உங்க அம்மா உசுரோட இருக்கா இல்லையானே உங்களுக்கு தெரியாம தானே இருந்தீங்க. அந்த அம்மா உசுரோட இருக்குன்னு நம்பிட்டு தானே இருந்தீங்க. அதுல மிக முக்கியமா 2 இட்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதை தேங்காய் சட்னியை தொட்டு வேற சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு நம்பிட்டு இருந்தவங்க தானே. சிஏஏ திட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தா சிறுபான்மையினர் மக்களோட சேர்ந்து ஈழத்தமிழர்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு தெரியாம தானே நீங்க போய் ஓட்டு போட்டுட்டு வந்தீங்க. நீட் நீங்க தான் கொண்டு வந்தீங்கன்னே உங்களுக்கு தெரியாம இருக்குங்க. விவசாய சட்டம் கொண்டு வந்தா விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு தெரியாம தானேங்க நீங்க ஓட்டு போட்டுட்டு வந்தீங்க bjpயை நம்பி. அதனால நீங்க அவங்கள நம்புவீங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு எங்களுக்கு தெரியும். அதை விட மிக முக்கியமா seeman கொடுத்த ஒரு வாக்குமூலம் கூட இருக்குது. அதாவது தர்மபுரியில அந்த அக்ரிகல்ச்சரல் காலேஜ்ல படிச்ச அந்த மாணவர்கள் அந்த பஸ்ஸுக்குள்ளதான் இருக்காங்க அப்படின்னு தெரியாம தானே கொளுத்தி போட்டீங்க. seeman சொல்லுவாரு, அதிமுகவினருக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்க கொளுத்துனதுக்கு அப்புறம் தான் தெரியும் பஸ்ஸுக்குள்ள வந்து அந்த பெண்கள் இருந்தாங்கன்னு, அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு. இது வரைக்கும் உங்களுக்கு என்னதான் தெரிஞ்சிருக்கு இது தெரியறதுக்கு? அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏதாவது ஒண்ணு பேசுறாங்க இல்ல ஏதாவது ஒண்ணு செய்யறாங்கன்னா அடுத்து என்ன செய்வாங்க, அடுத்து என்ன பேசுவாங்க, அடுத்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு ஈஸியா கணிச்சிடலாம். கணிச்சிடலாம் அப்படின்னு ஜோசியமா அப்படின்னு எல்லாம் கேட்க வேண்டாம். ஆக்சுவலா என்னன்னா அவங்களே ஒரே ஃபார்மேட்டை தான் வந்து டெம்ப்ளேட்டை தான் ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னால நம்மளுக்கு அடுத்து இவங்க இதான் சொல்லுவாங்க அப்படின்னு கணிக்க முடியும். அதாவது உதாரணத்துக்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்து மறைந்ததுக்கு அப்புறம் ஜானகி அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க.
ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க. அதே தான் ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு அப்புறம் சசிகலாவோ இல்லாட்டினா ஓபிஎஸ் அவர்களோ இல்லைன்னா இபிஎஸ் அவர்களோ வந்து செஞ்சிருப்பாங்க. ஸோ சேம் ஃபார்மேட் சேம் டெம்ப்ளேட்டை அவங்க காலகாலமா பயன்படுத்திட்டே வரனால தான் நம்மளாலுமே ஈஸியா கவனிக்க முடியும். உதாரணத்துக்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்து மதியம் 2 மணி இல்ல 1 மணிக்கெல்லாம் இறந்துட்டார் போல. இது வந்து டாக்டர் காந்திராஜ் அவர்கள் ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறாரு.
ஜானகி மேல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கு. அதனால அந்த ஜானகி வந்து கட்சிக்காரர்கள் அவ்வளோ பெருசாக எடுத்துக்கல. எம்ஜிஆர் இறந்த போது பாடியை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ராஜாஜி ஹாலில் இருக்குது பாடி. நம்ம எட்டி கூட பாரு, ஜானகி வரவே இல்லை. இறந்ததையே அவங்க வந்து மத்தியானம் 3 மணிக்கு அவர் இறந்துட்டார். எம்ஜிஆர் 23ஆம் தேதி மத்தியானம் 3 மணிக்கு அவர் இறந்துட்டார். 2 மணிக்கு இறந்துட்டார். என்னன்னு தெரியல. எம்ஜிஆர் தோட்டத்துக்கு உடனே வர சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அனாட்டமி தேட்டர்ல தான் எல்லாத்தையும் கூட்டு வர சொல்றாங்க. தசரத உடனே சொல்லிட்டாரு, கிளம்ப முட்டுக்கிட்டான் போட்டுருக்காரு. இந்த ஒரு சொல்ற லாங்குவேஜ், கிளம்ப முட்டுட்டான் போட்டு என்ன சொல்றது? அனாட்டமி தியேட்டர்ல இருந்து ஏங்க கூப்பிடுறாங்க? பாடியை எம்பாம் பண்றதுக்கு தான் கூப்பிடுவாங்க, வேற என்ன இவங்க போய் அவங்க செய்யறதுக்கு என்ன இருக்குது? அனாட்டமி என்னத்துக்கு போறாங்க அப்படின்னா 9 மணி வரலும் அவங்க தகவலை வெளியே சொல்லலை. பல விஷயங்கள் உள்ள நடந்துகிட்டு இருக்கு. செக்யூரிட்டிக்கு இருந்த போலீஸ் ஆஃபீஸர் பார்த்துட்டு இங்க என்னமோ நடக்குதுன்னு சந்தேகப்பட்டு ஐஜிக்கு ஃபோன் போட்டு, சார் எம்ஜிஆர் உயிரோட இருக்காரா இல்லையான்னு தெரியல, ஏதோ நடக்குது இங்க அப்படின்னு உடனே IG came to the place. செத்து போயிடுறாரு. மணி 10.
என்ன அப்படின்னா 1 மணிக்கும் 2 மணிக்கும் மதியம் இறந்தவங்களை ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே வச்சு ஜானகி அவர்கள் அவங்களுக்கு நெருங்கிய நபர்களை வந்து கூட்டி வச்சு அதுக்கடுத்து யாரு சிஎம் அப்படிங்கிற மாதிரி என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி எதேதோ டிஸ்கஷன்லாம் ஓடிட்டே இருந்திருக்கு. அப்புறம் 9 மணிக்கு தான் வந்துட்டு அந்த நியூஸ் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு லைட்டா கசிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து கட்சிக்காரங்களுக்கு மத்தவங்களுக்கு மக்களுக்கெல்லாம் வந்து அறிவிக்கவே செய்றாங்க. இதே மாதிரிதான் ஜெயலலிதா அவர்கள் வந்து எப்ப இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க, எதுக்கு இறந்தாங்க, நிஜமாவே 2 இட்லி தான் சாப்பிட்டாங்களா, 1 கோடி 2 கோடி அளவுக்கு வந்து சாப்பிட்டதுக்கான பில்லே வர்ற அளவுக்கு அங்க என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதை பத்தி அவங்க கட்சிக்காரங்களுக்கு அக்கறையுமே கிடையாது. கலைஞர் அவர்கள் ஜெயலலிதாவுடைய இந்த ஹாஸ்பிட்டலைசேஷன், அதுக்கப்புறம் அவங்களோட மரணம், இதெல்லாம் குறித்து கவலை உற்ற அளவுக்கு கூட, அந்த அளவுக்கு கூட கலங்கின அளவுக்கு கூட இவங்க யாருமே கலங்கல அப்படிங்கறதுதான் அங்க மேட்ரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்களுமே எம்ஜிஆர் அப்போ மறைவுக்கு அப்புறம் சத்தியப்பிரமாணம் அந்த மாதிரி நிறைய ஸ்டண்ட் எல்லாம் அடிச்சிருப்பாங்க. அதே ஸ்டண்ட்டை தான் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின் ஓபிஎஸ் அவர்களும் எடுத்திருப்பாங்க. அதனால இவங்க ஃபாலோ பண்றது சேம் டெம்ப்ளேட் சேம் ஃபார்மேட். நம்ம இவங்க என்ன யோசிக்கிறாங்க முதல்ல நம்மளால கெஸ் பண்ண முடியும். சன் நியூஸ்ல பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதான் நம்ம சொன்ன மாதிரி வீடியோ வந்து எங்களுக்கு சரியா தெரியலங்க, ஆடியோ வந்து சரியா கேட்கலங்க, அதனாலதான் நாங்க எதுவுமே எதிர்த்து பேசலைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தெரிஞ்சிருந்தாலும் கேட்டிருந்தாலும் அப்படியே அறுத்து தள்ளிடுவாங்க இவங்க. seeman ஒரு முறை வந்து மேடையில என்ன பேசுறாரு, 3 ஆண்களுக்கு நடுவுல ஒருத்தி படுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மையார பேசுறாங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு ரோசம் வந்துச்சா, கோவம் வந்துச்சா? வரல தானே. ஏன் அண்ணாமலை உங்களை எம்ஜிஆர் அவர்களையும் சரி ஜெயலலிதா அவர்களையும் அவர் அவமானப்படுத்தின அளவுக்கு யாருமே படுத்திருக்க மாட்டாங்க. அப்பவுமே உங்களுக்கு சூடு சொரணை வரல தானே. அண்ணாவை வந்து பிச்சைக்கார பையன் அப்படின்னு சீமா சொன்னாரு seeman. அப்போ எப்பயுமே உங்களுக்கு வந்தது இல்ல, புதுசா மட்டும் இப்ப என்ன வந்துடவா போகுது? இவங்க கட்சியில இருந்த ஒரு நபரே என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்துட்டு வாங்க.
அவர்கள் போற போக்க பார்த்தா அவருக்கு அதை பத்தி கவலை இருக்கிற மாதிரி தெரியல. அவர் அண்ணாவை பழித்தாலும் சரி, பெரியாரை பழித்தாலும் சரி, ஜெயலலிதா அவர்களை பழித்தாலும் சரி, நம்ம குடும்பத்தை பழிக்காம இருந்தா சரின்னு நினைக்கிறார்.
அது உண்மையிலே அவர் கவலைப்படல, ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. அதிமுகவின் தோற்றம் வரலாறு எல்லாம் பார்த்தவர்கள் தான் நாங்க. எங்களுக்கும் எம்ஜிஆர் பேர்ல பெரிய பற்று உண்டு. ஆனால் இப்படி அண்ணா பெரியார் வரிசையாக ஐகானிக் லீடர்ஸை நீங்க இழிவுபடுத்தும் போது, அப்படி இழிவுபடுத்த மாட்டாங்கன்னு நாங்க நினைச்சோன்னு ஒருத்தர் சொல்றாரு பார்த்தீங்களா, அதை மாதிரி அவமானம் எதுவுமே கிடையாது. ஏன்னா 8 நாளா மதுரையில போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அப்ப போஸ்டர் கூட படிக்காமலா அந்த கூட்டத்துக்கு வந்தாங்கிற கேள்வி இயல்பாக வருமா வராதா?
அப்கோர்ஸ் இந்த அதிமுக காரர் சொல்றது உண்மைதான். அதாவது போன 2024 எலெக்ஷன் நினைக்கிறேன், பார்லிமெண்ட் எலெக்ஷன், அதுல வந்து ஐயோ எங்க அம்மா வந்து தப்பா பேசிட்டாரு ஆராசான்னு சொல்லி ஒப்பாரி வச்சு ஓட்டு வாங்க முயற்சி செஞ்சார். அந்த பயாலஜிக்கல் அம்மா மேல இருக்கிற பாசம் கொஞ்சமாவது இவருக்கு ஜெயலலிதா அம்மையார் மேல இருக்கா அப்படின்னா,
அதை கேட்க நீங்கள் யார்?
ஏன் அப்படின்னா ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தை இவர் கேள்வி கேட்டாரா? கேட்டிருக்க மாட்டார். சரி, அதுலதாங்க சந்தேகம் வரல, அதனால தாங்க சிபிசிஐடி கிட்ட இந்த கேஸ குடுக்கல, அம்மா இட்லி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க நம்பிட்டு இருந்தாரு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, seeman அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மையாரை எத்தனை முறை அவமானப்படுத்தி இருக்கிறாரு, அவர் மேல டிஃபமேஷன் கேஸ் போட்டாங்களா? அண்ணாமலை அவர்கள் வந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அவர்களையும் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் தொடர்ந்து அவமானப்படுத்திட்டு இருந்தாரு, அவர் மேல டிஃபமேஷன் கேஸ் போட்டாரு எடப்பாடி அவர்கள்? போட்டிருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு ஜெயலலிதா அம்மையார் மேல துளி கூட அக்கறை கிடையாது. ஜெயலலிதா அம்மையார் மேல மட்டும் கிடையாது, தன்னோட சொந்த அம்மா மேலயுமே அவருக்கு அக்கறை கிடையாது. அவர் ஓட்டுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய அக்கறை முழுவதும் அவருடைய பையன் மிதுன் மேல மட்டும்தான். அவருக்கு எந்த ரைடு வந்துடக்கூடாது, இடி வந்துடக்கூடாது, இன்கம் டாக்ஸ் வந்துடக்கூடாது, புடிச்சு உள்ள போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதிமுகல இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மானம் அப்படின்னு ஒண்ணு இருந்திருந்தா அதையும் கொண்டு போய் அமித்ஷா காலடியில அடமானம் வச்சுட்டு இருக்கிறாரு. அதனாலதான் அந்த அதிமுகங்கிற கட்சி இப்போ அமித்ஷா திருட்டு முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற பேரை வாங்கிட்டு உட்கார்ந்து.